முகமதியர்களுக்கு குரான் வேத நூல் இந்துக்களுக்கு பகவத்கீதை அதே மாதிரி பைபிள் என்பது கிறிஸ்தவர்களுக்கு எல்லா அந்த தெய்வங்களால் உபதேசிக்கப்பட்டது என்று வரையறுக்கப்பட்டது இதை ஏற்று எதை ஏற்றுக்கொள்வது எதில் உண்மை இருக்குன்னு கே எதில் உண்மை இருக்கிறது என்பதை விளக்கி கொள்ள ஒரு சிக்கலில் மாட்டி விடுற மாதிரியான ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறார் அம்பலவானன் அவர்கள் அதாவது ஐயா அவர்கள் என்ன கேட்கிறார்கள் பைபிள் இருக்கிறது பகவத்கீதை இருக்கிறது குரான் இருக்கிறது எல்லாமே கடவுள் வாக்கன்றீங்க இதில் எது உண்மை அப்படின்னு ஐயா அவர் கேள்வி கேட்கிறார் முதலாவதாக எல்லாவற்றையும் சொன்னது ஒரே கடவுள் தான் என்றால் ஒரே கடவுள் மூன்று விதமாக சொல்லி இருக்க முடியாது ஏனென்றால் இந்த மூன்றிலும் ஏராளமான முரண்பாடுகள் இருக்கின்றன பைபிளுக்கும் குரானுக்கும் கீதைக்கும் இடையிலே ஏராளமான கருத்து மோதல்கள் கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்கின்றன ஒரு கடவுள் பல மாதிரியாக சொல்லியிருக்க முடியாது ஒன்று இந்த மூணுமே பொய்யா இருக்கணும் இல்லை இந்த மூணில் ஏதாவது ஒன்று உண்மையாக இருக்கணும் ரெண்டு ஒன்று தான் இருக்க முடியும் இல்லையா மூணுமே பொய்யா இருக்கணும் நாத்திகர்கள் சொல்வதை போல இந்த மூணுமே பொய்யாக இருக்க வேண்டும் அல்லது இந்த மூணில் ஏதாவது உண்மை உண்மையாக இருக்க வேண்டும் கொஞ்சம் சிக்கலான கேள்வி இதை கொஞ்சம் அறிவுபூர்வமாக கொஞ்சம் அணுக வேண்டும் சில கருத்துக்களை சொல்லித்தான் ஆக வேண்டும் ஆனால் இதை நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து இந்த கருத்துக்களை நீங்கள் நோக்க வேண்டும் யாரையும் புண்படுத்துவதாக யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது சில அறிவுபூர்வமாக விருப்பு வெறுப்பின்றி நான் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் முதலாவதாக ஒரு புத்தகத்தை ஒரு நூலை இறைவேதம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு சில வழிமுறைகளை வைத்துக் கொள்ளலாம் முதலாவதாக நான் சொல்லுவது அந்த புத்தகம் ஒரு ஆதாரபூர்வமான புத்தகமாக இருக்க வேண்டும் அத்தன்டிக் புக் என்ன ஆதாரம் அந்த புத்தகம் யாரால் எழுதப்பட்டது எப்படி எழுதப்பட்டது எப்படி தொகுக்கப்பட்டது எந்த ஆண்டில் எழுதப்பட்டது யார் எழுதினா எந்த மொழியில் எழுதுனாங்க எப்படி வந்தது இந்த தகவலே இல்லாத ஒரு புத்தகத்தை இறை ஏற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா முடியாது சாதாரண ஒரு நீதி புத்தகமாக ஏற்றுக்கொள்ளலாம் ஒரு நீதி போதனையாக ஒரு அற நூலாக ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இறைவேதம் என்று அழைத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யாரால் எப்போது எப்படி எல்லாம் தெரியணும் நாங்கள் சொல்லுகிறோம் எங்களுடைய தரப்பு வாதத்தை திருக்குறானை பொறுத்தவரையில் அதற்கு ஒரு தெளிவான வரலாறு இருக்கு இந்த புத்தகம் நபிகள் நாயகம் வாக்கிலிருந்து வந்த வார்த்தைகள் அவர்கள் காலத்திலேயே அது எழுத்து வடிவம் பெற்றுவிட்டார் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் சொல்ல சொல்ல அந்த புத்தகம் எழுத்து வடிவம் பெற்றுவிட்டது அவர்கள் எந்த மொழி பேசினார்களோ அந்த மொழியிலேயே எழுத்து வடிவம் பெற்றுவிட்டது அவர்கள் இறந்து சில ஆண்டுகளுக்குள் அது ஒரு நூல் வடிவம் பெற்றுவிட்டது அந்த நூலினுடைய மூலப்பிரதிகள் இன்றும் உண்டு துருக்கியிலே உள்ள இஸ்தாம்புலே உள்ள தோப்காப்பி மியூசியத்தில் அந்த நூல் இப்போது இருக்கிறது தாஷ்கண்டிலே உள்ள நூலகத்திலே அந்த நூல் இருக்கிறது ஆரம்ப சுவடு என்று இருக்கிறது அந்த குரானையும் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிற குரானையும் நீங்கள் ஒத்து பார்த்தால் ரெண்டுக்கும் இடையில எந்த வித்தியாசம் இருக்காது ஆக அருளப்பட்ட காலத்திலேயே அது பதிவு செய்யப்பட்டு விட்டது நபிகள் நாயகம் பேசிய மொழி அரபு மொழி அந்த மொழியிலேயே பதிவு செய்யப்பட்டது இதே வரைமுறைகளை நீங்கள் மற்ற நூல்களுக்கு பொருத்தி பாருங்கள் அந்த ஆதாரம் கிடைக்காது உதாரணத்துக்கு ஜீசஸ் அவர்கள் பேசிய மொழி அராமிக் மொழி ஆனால் அந்த நூலினுடைய ஆரம்ப சோடுகள் தீபுர மொழியிலே கிடைக்கிறது அவர் பேசியது ஒரு மொழி அது பதிவு செய்யப்பட்டது வேறொரு மொழியில் அவர் இறந்து பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது பதிவு செய்யப்படும் ஒருவர் சொல்ல சொல்ல எழுதாமல் பல ஆண்டுகள் கழித்து ஒரு நூல் பதிவு ஆனால் அதுல மனித வாக்குகள் கலந்துவிடும் இந்த கூட்டத்தை எடுத்துக்கிட்டுங்க பேசி முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் என்ன பேசினேன்னு கேளுங்க பார்ப்போம் இவர் ஒன்று சொல்வார் இவர் ஒன்று சொல்வார் அவர் ஒன்று சொல்வார் அரை மணி நேரத்துக்குள்ளேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்வாங்க சொல்ல பதிவு பண்ண முடியாது ஆக அது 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 அருளப்பட்ட காலத்திலேயே பதிவு செய்யப்பட வேண்டும் அருளப்பட்டு பல கழித்து ஒவ்வொரு இடத்திலும் விவரம் கேட்டு பதிவு செய்யப்பட்டால் அது அதனுடைய ஆதாரப்பூர்வ தன்மை இழந்து விடுகிறது இது குரானுக்கு இந்த வாதம் பொருந்தி வருகிறது அது அருளப்பட்ட முலையில் அருளப்பட்ட காலத்தில் அப்படியே பதிவு செய்யப்பட்ட ஒரு அத்தன்டிக் புக் என்பது ஒரு சான்றாக நான் குரானுக்கு சொல்ல விரும்புகிறேன் இரண்டாவது அந்த நூலிலே முரண்பாடுகள் இருக்கக்கூடாது ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு மோதக்கூடாது ஒரு தகவல் இன்னொரு தகவலோடு மோதக்கூடாது இல்லையா மனிதன் சொல்லுகின்ற கருத்துக்களிலே எப்போதுமே முரண்பாடுகள் இருக்கும் இன்னைக்கு ஒன்று சொல்லுவான் நாளைக்கு ஒன்று சொல்லுவான் சின்ன ஒரு கருத்து சொல்லுவான் பெரிய வயசுல ஒரு கருத்து சொல்லுவான் சண்டை போடும்போது ஒரு கருத்து சொல்லுவான் சமாதானமாக இருக்கும்போது ஒரு கருத்து சொல்லுவான் சமாதானமாக இருக்கும்போது தத்துவமெல்லாம் பேசுவான் சண்டை போடும்போது அதெல்லாம் மறந்து போயிடும் எல்லா வாயில் வந்தபடி பேசுவான் ஆக மனிதனுடைய கருத்துக்களிலே முரண்பாடு குரான் இது ஒரு சவாலாகவே குரான் சொல்கிறது குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது இந்த குரான் இறைவன் அல்லாத வேறு எவரிடமிருந்தும் வந்திருந்தால் அவற்றிலே நீங்கள் ஏராளமான முரண்பாடுகளை காண்பீர்கள் இப்போ குரான் என்ன சொல்வது ஒரு சவால் விடுது இந்த குரானில் குற்றம் கண்டுபிடிப்பார் குரானே ஒரு சவால் விடுது பால்சிபிகேஷன் டெஸ்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில் நீயே குற்றம் கண்டுபிடி என்று நம்ம சொல்றது குரான் சொல்லுது இது என்னுடைய குரான் என்னுடைய வேதம் இதுல ஏதாவது முரண்பாடு இருக்கா சொல்லு எந்த கருத்து எந்த கருத்தோட எந்த எந்த தகவல் தகவலோட இல்ல இந்த ஒரு வருடத்தில் வருடத்தில் ரெண்டு ஆண்டு காலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக அருளப்பட்டது இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரான் அருளப்பட்டிருந்தாலும் இதில் எந்த கருத்தும் எந்த கருத்தோடும் மோதுவதில்லை இன்றைக்கு சில வேதங்களை பார்க்கிறோம் ஒரே விஷயத்தை குறித்து அந்த வேத புத்தகத்தினுடைய ஒரு பக்கத்திலே குதிரை அதே தகவல் இன்னொரு பக்கத்திலே ஏழாயிரம் குதிரை ஒரே விஷயத்தை ஒரு சைபர் தப்பா சொல்ல முடியாது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாள் சைபரை கண்டுபிடிக்கப்படலை அப்போ ஏதோ மனிதனுடைய வார்த்தைகள் அங்கே கலந்திருக்கின்றன என்றுதான் அதற்கு பொருள் ஆக முரண்பாடுகள் இருக்கக்கூடாது இது ஒரு அளவுகோலாக நான் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன் பாருங்கள் மூன்றாவதாக இறைவனுடைய வேதம் என்று சொன்னால் அதற்கு ஒரு உலகளாவிய கண்ணோட்டம் இருக்க வேண்டும் உலக மாந்திரையெல்லாம் ஒரே நோக்கிலே பார்க்க வேண்டும் இறைவன் தானே இந்த உலகத்தை பூரா படைச்சது உலக மக்களை எல்லாம் இறைவன் தானே படைச்சான் ஆக இறைவனுடைய பார்வையிலே எல்லா நாடுகளும் சமமானதாக இருக்க வேண்டும் எல்லா மொழிகளும் சமமானதாக இருக்க வேண்டும் எல்லா மனிதர்களும் சமமானதாக இருக்க வேண்டும் எந்த ஒரு வேதமாவது இந்த மனிதன் உயர்ந்தவன் அந்த மனிதன் தாழ்ந்தவன் என்றால் அது இறைவாக்காக இருக்க முடியாது இந்த நாடு உயர்ந்தது அந்த நாடு தாழ்ந்தது என்று ஒரு இறை வேதம் சொன்னால் அது இறை கடவுள் சொல்ல முடியும் கடவுளே உலகத்தை படைச்சிட்டு இந்த நாடு உயர்ந்தது அந்த நாடு தான் எல்லா மொழியும் படைச்சாரு மொழி சிறந்தது அந்த மொழி தாழ்ந்ததுன்னு கடவுளை சொன்னா எப்படி ஆக இறை வேதம் என்றால் அதற்கு ஒரு யூனிவர்சல் அவுட்லுக் உலகளாவிய ஒரு பார்வை திருக்குறானை பொறுத்தவரையில் அப்படிப்பட்ட ஒரு பார்வை இருக்கிறது உலகத்தை எல்லாம் ஒரு பார்க்கிறது இறைவனை பற்றி அறிமுகப்படுத்துகிற போதே என்றால் அகிலத்தினுடைய அதிபதி அகிலத்திற்கெல்லாம் இந்த நாட்டிற்கு அதிபதி இந்த குலத்திற்கு அதிபதி இந்த பிராந்தியத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய எந்த கருத்தையும் பார்க்க முடியாது இந்த திருக்குறானை பற்றி சொல்லுகிற போது ஆளுமீன் இது அகிலத்தாருக்கெல்லாம் ஒரு அல்ல என்று என்றுதான் சொல்லுகிறது ஆக ஒரு குறுகிய பார்வையை கொண்டதாக ஒரு வேதம் இருக்குமேயானால் அது இறைவனுடைய வேதமாக இருக்கு ஒரு மூன்று அளவுகோல் சொல்லியிருக்கேன் குறைந்தது அது ஆதாரப்பூர்வமானதாக இருக்க வேண்டும் முரண்பாடுகள் இல்லாததாக இருக்க வேண்டும் உலகளாவிய பார்வை உள்ளதாக இருக்க வேண்டும் இந்த மூன்றை சொல்லியிருக்கிறேன் இனி அடுத்தபடியாக இன்னும் சில கருத்துக்கள் இந்த குரான் இறை வேதம் என்பதற்கு இன்னும் சில சான்றுகளையும் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த குரானை ஏன் முகம்மது சொல்லியிருக்க கூடாது இந்த கேள்வி கேட்கலாம் இல்லை என்ன இறைவன் இறைவன்றிங்க முகமது வார்த்தையில வந்ததானையாது நபிகள் நாயகம் சொன்னதானே அதே அவருடைய வாக்காக இருக்க கூடாது ஏன் இறைவனுடைய வாக்குன்னு சொல்றீங்க இந்த கேள்வி கேட்கலாம் இப்போ அதுக்கு என்ன பதில் என்று சொன்னால் நபிகள் நாயகம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் எழுத படிக்க தெரியாதவர் ஆனால் இந்த குரான் இருக்கிறதே பெரிய இலக்கியம் அரபு மொழியில இன்றும் அதுதான் சிறந்த இலக்கியம் எழுத படிக்க தெரியாத ஒருவர் இலக்கியத்தை உருவாக்கியதாக வரலாற்றில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா படிக்கவே தெரியாத ஆளு தத்துவங்களை சொல்லலாம் தத்துவங்களை சொல்லலாம் கருத்துக்களை சொல்லலாம் நீதி போதனைகளை சொல்லலாம் அதுக்கு படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனால் இலக்கியத்தை உருவாக்குபவர்கள் படிக்க தெரியாது உருவாக்கியதாக வரலாறு கிடையாது சரி அடுத்தது இது ஒரு கருத்து கருவூலம் நபிகள் நாயகம் அவர்கள் எந்த ஆண்டிலிருந்து இந்த குரானை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் நாற்பதாவது வயதுல தான் நாற்பது வயதில் தான் இந்த குரானை பற்றி அவர் பேச ஆரம்பித்தார் இது இருந்து வந்திருக்கின்ற வசனங்கள் என்று அவர் சொல்ல ஆரம்பித்தது நாற்பது வயசுல தான் நாற்பது வயசுக்கு முன்னால அவர் நிலைமை என்னவாக இருந்தது நாற்பது வயசுக்கு முன்னால அவர் பெரிய எதையும் சொன்னதில்லை பெரிய நீதி போதனைகள் எதையும் சொன்னதில்லை நல்ல மனிதராக வாழ்ந்தார் நீதிமிக்க மனிதராக வாழ்ந்தார் மனிதநேயம் உள்ள மனிதராக வாழ்ந்தார் ஒழுக்கம் உள்ள மனிதராக வாழ்ந்தார் இது அவருடைய இயல்பிலே ஆனால் பெரிய தத்துவங்களையோ போதனைகளையோ நாற்பது வயசு வரை அவர் சொன்னதில்லை திடீர்னு எப்படி ஆரம்பிச்சாரு நாற்பது வயசுக்கு பிறகு எப்படி சொல்ல முடியும் சொல்ல முடியாது ஆக இறைவனிடமிருந்து வரப்போய் தான் இந்த கருத்துக்களே அவர் நாற்பது வயதுக்கு பிறகு அவராலே சொல்ல முடிந்தது என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் இன்னொன்று நபிகள் நாயகம் அவருடைய தனிப்பட்ட போதனைகள் இன்னொரு நூலிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது அதனை ஹதீஸ் என்று சொல்வார்கள் இறைவன் சொன்னது குரான் நபிகள் நாயகம் அவருடைய தனிப்பட்ட முறையிலே செய்த போதனைகள் ஹதீஸ் என்று தனியாக துவக்கப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டு புஸ்தகத்தையும் படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதனுடைய இலக்கிய நடைய வேறு அதனுடைய நடைய வேறு ஒரே ஆள் ரெண்டு மாதிரியா பேசினாரா இந்த குரான் சொல்லும் போது ஒரு ஸ்டைலு அவருடைய கருத்தை சொல்லும் போது ஒரு ஸ்டைலு பேசியிருக்க முடியாது ஆக இது இறைவனுடன் வந்து வந்தது என்பதற்கு இது ஒரு முக்கியமான சான் இல்லையா இப்ப இன்னொரு கேள்வி கேட்கலாம் இப்ப யாரோ ஏன் சொல்லிக் கொடுத்துருக்கூடாது இவருக்கு ஆண்டவன் சொல்லி கொடு ஆண்டவன் இல்லை யாரோ அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான் அல்லது ஒரு ஞானி இவருக்கு ஏன் சொல்லி கொடுத்துக்க கூடாது அந்த ஆள் யாரா அப்படிப்பட்ட ஆள் யார் பெரிய தத்துவத்தை சொல்லி அவர் தன்னை ஒழிச்சுக்கிட்டாரா உலகத்துக்கு தன்னை காட்டாமல் இவருக்கு போதனைகளை சொல்லி கொடுத்து விட்டு தன்னை மறைத்து கொண்டாரா அப்படிப்பட்ட ஒரு ஆள் இருந்தா அன்னைக்கு இருப்பார் அவரு சொல்லி இருப்பாங்க பத்தியரா முகமதுக்கு சொல்லி கொடுக்கிறாள் இவர்தா இவர் தான் சொல்லிக் கொடுக்கிறாரு இவர் தன்னுடைய இந்த ஆள் தான் கண்ணா சொல்லி அப்படி எதுவும் நடைபெறவில்லை இன்னும் சிலர் சொல்கிறார்கள் முந்தைய வேதங்களில் இருந்து காப்பி அடித்தார் பைபிளில் இருந்து காப்பி அடித்தார் அல்லது பழைய ஏற்பாட்டில் இருந்து காப்பி அடித்தார் என்று சொல்கிறார் அதற்கும் எந்த ஆதாரமும் கிடையாது சில ஒற்றுமைகள் உண்டு குரானுக்கும் பைபிளுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் ஒற்றுமைகள் உண்டு என்ன ஏன் ஒற்றுமை மூன்றும் இறைவனை வந்ததுதான் வந்ததான் பைபிளை வழங்கியதும் இறைவன் தான் பழைய ஏற்பாட்டை வழங்கியதும் இறைவன் தான் எல்லாம் இறைவனமிருந்து வந்ததான் ஆகவே சில கருத்து ஒற்றுமைகள் இருக்கும் ஆனால் மற்ற வேதங்கள் பாதுகாக்கப்படாத காரணத்தினால் அங்கே மனித வாக்கோடு இறைவனுடைய வாக்கோடு மனித வாக்குகளும் கலந்துவிட்டன ஆகவே குரானுக்கும் பைபிளுக்கும் இடையிலே அடிப்படையிலேயே கருத்து இருக்கின்றன காப்பி அடிச்சார் அவசியம் கிடையாது பைபிளிலே சொல்லப்படுகின்ற அடிப்படை கருத்துக்களுடைய குரான் மோதுகிறது உதாரணத்திற்கு பாவம் ஒரிஜினல் சின் கிறிஸ்தவ மதத்தினுடைய அடிப்படை ஆதி பாவம் மனிதன் பாவியாக பிறக்கிறான் முதல் மனிதன் ஆதம் தவறு செய்தார் ஆக பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் பாவிகை அந்த பாவத்தை கழுதுவதற்காகத்தான் இயேசுபிரான் சிலுவையில் அடையப்பட்டார் என்பது கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை கோட்பாடு இஸ்லாம் அதை ஆணித்தரமாக மறுக்கிறது பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் தூய்மையாகத்தான் பிறக்கிறான் யாரும் பாவியாக பிறப்பதில்லை ஆக அங்கிருந்து காப்பி அடித்தார் என்று சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் நம்மாலே பார்க்க முடியவில்லை இப்படி பல கருத்துக்களை வைத்து பார்க்கிற போது இது இறைவாக்கு என்பதற்கான ஆதாரங்களை நம்மால் பார்க்க முடிகிறது இன்னொன்றையும் பார்க்க வேண்டும் இந்த குரானிலே முகம்மதே கண்டிக்கப்படுகிறார் அவருடைய சில செயல்கள் கண்டித்து காட்டப்படுகின்றன அவர் சில முடிவுகளை எடுத்த போது சில செயல்களை செய்த போது இது தவறு என்று கண்டிக்க சொல்லக்கூடிய வசனங்கள் இருக்க இப்போ அவரே புசத்தை எழுதிக்கிட்டு அவரே தன்னை கண்டிக்கும்படியாக முடியாத எழுதி கொண்டாரா இப்படி பல கேள்விகளை எடுத்து பார்க்கிற போது இது மனிதனிடமிருந்து வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை இது இறைவனிடமிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வாதங்களை வைக்கிறோம் ஆனால் இதை படித்து பார்த்தால்தான் இது இறைவாக்கா மனித வாக்கா என்பதை புரிந்து விருப்பு வெறுப்பின்றி காய்தல் உவத்தலின்றி திறந்த மனதோடு வித்தவுட் எனி ப்ரீ கன்சீவ்ட் ஐடியாஸ் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவுகள் எதுவும் உள்ளத்திலே இல்லாமல் தெளிவான சிந்தனையோடு படித்தால் இது இறைவாக்கு என்பதற்கான ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கும்